ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால இந்த வருஷங்கள் ஆரம்பித்து இந்த நான்கு மாதங்கள் கர்த்தர் உங்களையும் என்னையும் அற்புதமாய் அதிசயமாய் ஆச்சரியமாய் தேவன் நம்முடைய தம்முடைய செட்டைகளில் மறைத்து சிறகுகளில் மறைத்து நம்மை பாதுகாத்து வந்து இந்த ஐந்தாவது மாதத்திலும் தேவன் நம் ஒவ்வொருவரையும் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். கர்த்தருடைய கிருபைக்கு எல்லா துதி கன மகிமை ஸ்தோத்திரங்கள் உண்டாவதாக. நாம் அல்ல, நம்முடைய பிரயாசம் அல்ல, நம்முடைய திறமை அல்ல, கர்த்தர் ஒருவரே இந்த நான்கு மாதங்கள் நம்மை நடத்தி இந்த ஐந்தாவது மாதத்திலும் தேவன் நம்மை பிரவேசிக்கும்படி ஆண்டவர் செய்திருக்கிறார். நிச்சயமாகவே இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. கடந்த நான்கு மாதங்கள் உங்களை நடத்தின தேவன் இந்த ஐந்தாவது மாதத்திலும் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மையை, எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு கர்த்தர் தந்து உங்களை பலப்படுத்த அவர் உண்மையுள்ளவர். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மாதத்திலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வாக்குத்தத்த வார்த்தை தொண்ணூறாம் சங்கீதம், மோசேயின் ஜெபம் என்று இந்த சங்கீதம் கூறப்படுகிறது. இந்த தொண்ணூறாம் சங்கீதத்தின் பதினைந்தாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று மோசே தேவனிடத்தில் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எல்லாருடைய வாழ்க்கையிலும் இந்த சிறுமையின் பாதை இருக்கிறது. துன்பமான சில பாதைகள் இருக்கிறது, கஷ்டமான சில பாதைகள் இருக்கிறது, நெருக்கங்கள், நெருடல்கள், சில பிரச்சனைகள், சில நோவுகள், சில சோர்வுகள், சில மனிதனுடைய ஸ்தோத்திரம் ஆமென் தேவையில்லாத ஆமென் பிரச்சனைகள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் அது வந்து போய் தான் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆனால் மோசே இங்கே ஒரே ஒரு வார்த்தையை தேவனிடத்தில் சொல்லுகிறார். அது மாற வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் நாங்கள் கண்ட துன்பத்திற்கும் நாங்கள் சகித்த இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியாய் எங்களை நீர் மகிழ்ச்சியாக்குவீராக. அதுதான் என்னுடைய ஜெபம் ஆண்டவரே. என்னை மட்டுமல்ல, என்னை சுற்றிலும் சூழ்ந்திருக்கிற இந்த சமஸ்த இஸ்ரவேலர்கள் முழுவதையும் நீர் மகிழ்ச்சியாக்குவீராக. ஏனென்றால் நீர் மகிழ்ச்சியாக்குகிற தேவன், நீர் மகிழ்ச்சிப்படுத்துகிற தேவன், நீர் சந்தோஷப்படுத்துகிற தேவன் என்று தேவனிடத்தில் மோசே ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஐந்தாவது மாதம் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் பிரவேசிக்க பண்ணிருப்பதின் மேன்மையான ஒரு நோக்கமே உங்களையும் என்னையும் கடந்த நான்கு மாதங்களில் நம்முடைய வாழ்க்கைகளில் இருந்த எல்லா சூழ்நிலைகளுக்கு நடுவிலும் கர்த்தரை உறுதியாய் பிடித்து கொண்டபடியினால் உங்களையும் என்னையும் கர்த்தர் இந்த மாதத்தில் அவர் மகிழ்ச்சி ஆக்குவாராக.
இந்த மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சியின் மாதமாய் மாறுவதாக நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களுக்கு அப்படி செய்வாராக. கடந்த நான்கு மாதத்தில் இருந்த வேதனைகள், கடந்த நான்கு மாதத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், கடந்த நான்கு மாதங்களில் உங்கள் வாழ்க்கையில் வந்த ஏதோ ஒரு கண்ணீர்கள், இல்லை என்றால் கடந்த வருடங்களில கடந்த நாட்களில உங்கள் வாழ்க்கைகளில் வந்ததான எத்தனையோ துன்பத்தின் பாதைகள், அவை எல்லாவற்றிலும் இருந்து உங்களை நித்திய மகிழ்ச்சிக்கு நேராய் நடத்துகிற ஒரு மாதமாய் இந்த மாதத்தை கர்த்தர் மாற்றுவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தொண்ணூத்தி ரெண்டாம் சங்கீதம் நான்காவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், கர்த்தாவே உம்முடைய செய்கைகளினால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர் என்று கர்த்தருடைய வார்த்தை அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருடைய செய்கை, ஆண்டவருடைய கரத்தின் வல்லமை, தேவனுடைய கரத்தின் கிரியை உங்களுடைய சூழ்நிலையிலும் உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுடைய சகல பாதைகளிலும் விளங்கும் பொழுது இதுவரை இல்லாத ஒரு மகிழ்ச்சிக்கு நேராய், இதுவரை இல்லாத ஒரு ஆனந்தத்துக்கு நேராய் உங்களை கர்த்தர் நடத்தி செல்லுவதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முப்பதாம் சங்கீதம் பதினோராவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் அங்கே வேதம் சொல்லுகிறது, என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் நீர் மாற பண்ணினீர், என்னுடைய இரட்டை கலைந்து மகிழ்ச்சி என்னும் கட்டினால் நீர் என்னை இடை கட்டுகிறீர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த மாதம் உங்களுடைய ரெட்டுக்கள் கலைந்து போகிற மாதமாயிருப்பதாக. உங்கள் வெட்கங்கள், ஆமென், நீங்கள் சகித்ததான அநேக பாடுகள், நீங்கள் சகித்த அநேக விதமான சோர்வின் பள்ளத்தாக்குகள், அவை எல்லாவற்றையும் கர்த்தர் களைந்து நீங்கள் மகிழ்ச்சி அடைகிற ஒரு மாதமாய், சந்தோஷப்படுகிற ஒரு மாதமாய், உங்கள் ஜெபம் கேட்கப்படுகிற ஒரு மாதமாய், உங்கள் விண்ணப்பங்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்படுகிற ஒரு மாதமாய் இந்த மாதத்தை கர்த்தர் உங்களுக்கு மாற்றுவாராக. தேவன் உங்களுக்கு அதை செய்வாராக. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். நீங்கள் விசுவாசிப்பீர்கள் ஆனால் கடந்த நான்கு மாதங்கள் இல்லாத ஒரு நன்மையும் உயர்வும் மேன்மையும் ஆசீர்வாதமும் என்னுடைய சிரசு மீது, என்னுடைய குடும்பத்தின் மீது கர்த்தர் தந்தருளுவார் என்று நீங்கள் நம்புவீர்கள் ஆனால், நிச்சயமாகவே நீங்கள் விசுவாசத்தோடு கேட்பீர்களானால் நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் தேவன் ஒரு நிரந்தரமான மகிழ்ச்சியை தர அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நூற்றி நான்காம் சங்கீதம் பதினைந்தாவது வசனத்தில் வேதத்துல நம்ம வாசிக்கிறோம், மனுஷனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் திராட்சை ரசத்தையும் அவனுக்கு முகக்கலையை உண்டு பண்ணும் எண்ணெயையும் அவன் இருதயத்தை ஆதரிக்கும் ஆகாரத்தையும் கர்த்தர் விளைவிக்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி வர வேண்டும் என்பதற்காக உங்களை சுற்றி இருக்கிற சகல சூழ்நிலைகளையும் உங்களுக்கு ஏதுவாய் மாற்றி கொடுக்க கர்த்தர் போதுமானவர். என் தேவன் போதுமானவர். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
மனுஷனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்குவது தேவனுக்கு பிரியம், உங்கள் தேவனுக்கு பிரியம். ஏனென்றால் அவர் நம்மை ஆதரிக்கிற தேவன், அவர் நம்மோடு கூட இருக்கிற தேவன், நம்முடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். ஆமென். நம்முடைய ஸ்தோத்திரம் நினைவுகளை அறிகிறவர், நம்முடைய உணர்வுகளை அறிகிறவர், நம்முடைய வழிகளை அறிகிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் கடந்து வந்த பாதைகள், கடந்த நாட்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருந்த சகலவற்றையும் அறிகிற தேவன் நீங்களும் நானும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் பிள்ளைகள் சந்தோஷப்பட வேண்டும், என் பிள்ளைகள் சமாதானமாய் இருக்க வேண்டும். நிச்சயமாகவே இந்த மாதம், இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாட்களும் நீங்கள் இழந்து போன சகல நன்மைகளையும் நீங்கள் மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வார். தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஐம்பத்தி ஓராம் சங்கீதம் எட்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம், நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஐந்தாவது மாதம் உங்கள் செவிகளிலே நீங்கள் சந்தோஷமான ஒரு செய்தியை கேட்பீர்கள், மகிழ்ச்சியான ஒரு செய்தியை நீங்கள் கேட்பீர்கள். இதுவரை எத்தனையோ புலம்பல்களை, எத்தனையோ அழுகைகளை, எத்தனையோ விதமான ஸ்தோத்திரம் துக்கமான செய்திகளை உங்கள் காதுகள் கேட்டு பழகி அதனால் உங்கள் ஆத்துமா சோர்ந்து போயிருக்குமானால் இந்த ஐந்தாவது மாதம் சரியாய் மகிழ்ச்சியாக்குகிற கர்த்தர், துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் ஆமென் சரியாய் மகிழ்ச்சியாக்குகிற தேவன் உங்கள் செவிகளில் அந்த மகிழ்ச்சியின் சப்தம் கேட்கப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. என் தேவன் அனுக்கிரகம் பண்ணுவாராக. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஐம்பத்தி மூன்றாம் சங்கீதம் ஆறாவது வசனம், சியோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் பொழுது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். சிறையிருப்பை திருப்புவார். பல மாதங்களாக, பல வருடங்களாக, பல நாட்களாக சிறைப்பட்டு கிடக்கிற உங்களுடைய எல்லா சிறையிருப்புகளையும் இந்த மாதம் கர்த்தர் திருப்புவார். உங்கள் சிறையிருப்பு திரும்பும். நீங்கள் மகிழ்ச்சியை கேட்கிற மாதமாய் இருக்கும். மகிழ்ச்சி உங்கள் சூழ்நிலையில் விளைகிற ஒரு மாதமாய் இருக்கும். உங்களுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாய் கர்த்தர் மாற பண்ண அவர் வல்லமையுள்ளவர். ஆமென். இந்த வசனங்கள் எல்லாம் அப்படியே நம்புங்க, இந்த வார்த்தைகளை அப்படியே விசுவாசிங்க. இந்த மாதம் என்னுடைய செவிகளில, என்னுடைய சூழ்நிலைகளில ஒரு மகிழ்ச்சி விதைக்கப்படுகிறதற்காக, ஒரு மகிழ்ச்சியின் சூழ்நிலை, சந்தோஷப்படுகிறதான ஒரு சூழ்நிலை கர்த்தர் நீர் விதைக்கிறதற்காக உமக்கு நன்றி என்று கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் அதை செய்வதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த மாதம் முழுவதிலும் நீங்கள் அதை கேட்கும்படி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்கும்படிக்கு என் தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்ய அவர் போதுமானவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் இப்படி வேதம் சொல்லுகிறது, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென். கர்த்தரை பாடி சீயோனுக்கு வருவார்கள். எப்போ அந்த மகிழ்ச்சி உண்டாகும்? எப்போ என்னுடைய சூழ்நிலையில் இந்த மகிழ்ச்சி உண்டாகும்? எப்பொழுது என்னுடைய செவிகள் இந்த மகிழ்ச்சியின் சத்தத்தை கேட்கும்? கர்த்தரை பாடும் பொழுது, துதிக்கும் பொழுது. அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது விரோதமாயிருந்த கிரியைகள் எல்லாம், அரண்கள் எல்லாம், அலங்கங்கள் எல்லாம் உடையும்படி, நிர்மூலமாகும்படி கர்த்தர் உதவி செய்தார். பவுலும் சீலாவும் ராக்காலங்களில் பாடி துதித்த பொழுது கர்த்தர் அவர்களுக்கு ஒரு விடுதலையை கொடுத்தார். இந்த மாதம் கர்த்தரை அதிகம் துதிப்பதற்கு நேரம் எடுங்க, கர்த்தரை பாடுவதற்கு நேரம் எடுங்க. துதி பாடல்களை பாடுங்க, நன்றி பாடல்களை பாடுங்க, அற்புதத்தின் பாடல்களை பாடுங்க. கர்த்தர் செய்த நன்மைக்காக ஸ்தோத்திரம் என்று கர்த்தரை துதியுங்கள். ஸ்தோத்திர பலிகளை அமேன் வாசிக்க ஆரம்பிங்க, வேதத்தை தியானிக்க ஆரம்பிங்க. அதை எல்லாவற்றையும் மறந்து நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் தேவனை மாத்திரம் பாடி துதிப்பதை இந்த மாதம் முழுவதும் நீங்கள் அதை செய்து பாருங்கள். கர்த்தருடைய ஊழியக்காரனாக நான் சொல்லுகிறேன், எங்கெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருந்த மகிழ்ச்சி எடுக்கப்பட்டு சஞ்சலம் வந்ததோ, எங்கெல்லாம் சந்தோஷம் எடுக்கப்பட்டு துக்கம் வந்ததோ, அந்த எல்லா சூழ்நிலைகளையும் பாதைகளையும் கர்த்தர் மீண்டும் மகிழ்ச்சியினால் இடை கட்டுவார். என வசனம் சொல்லுகிறது, சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும். எவ்வளவு வேதனைப்பட்டீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவாய் இரட்டிப்பான நன்மையின் மகிழ்ச்சியை உங்கள் சிரசு மேல தந்து உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் அவர் போதுமானவர். நாம் ஜெபிப்போம். எங்கள் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல புதிய மாதத்துக்காக ஸ்தோத்திரம். நான்கு மாதங்கள் எங்களை வழி நடத்தி வந்து இந்த புதிய மாதத்திலும் புது கிருபையை எங்களுக்கு தந்து நடத்த போகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருப்பதாக, துக்கங்கள் மாறட்டும், சமாதானம் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும். எல்லா ஆண்டவரே புலம்பல்களும் ஆனந்த களிப்பாய் கர்த்தர் நீர் மாற பண்ணும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். திருமண காரியங்கள் கை கொடட்டும், வேலைகள் நிரந்தரமாகட்டும். ஆண்டவரே வியாதி படுக்கைகள், பலவீனங்கள், சத்துருவின் போராட்டங்கள், பிரச்சனைகள், கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாகட்டும். ஆண்டவரே நிர்மூலமாகட்டும். நான்கு மாதத்தில் இல்லாத ஒரு மகிழ்ச்சி இந்த ஐந்தாவது மாதம் அவர்களுடைய சிரசுல ஆண்டவரே விதைக்கப்படுவதாக. சரியா எங்களை மகிழ்ச்சியாக்குகிற தேவனுடைய கரம் இதை பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கைகளிலும் நீர் அவர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை, ஒரு மேன்மையை, சமாதானத்தை நீர் கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாதம் உம்முடைய பிள்ளைகள் நன்மையை புசிக்கட்டும் ஆண்டவரே, சுதந்திரவாளிகளாய் இருக்கட்டும். உம்முடைய கிருபையினால் நீர் காத்து பலப்படுத்தி பாதுகாத்து வழி நடத்தும். உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good month. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.